இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம் ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தல் பத்தி எதனால சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும் அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம் ஒரு பலனாகட்டும் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்டு ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதன்லேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும் ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தலைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும் அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும் இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம் இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம் ஸோ அடுத்து இந்த மீனராசிலேயே வரக்கூடியது உத்திரட்டாதி நட்சத்திரம் ஸோ யாரெல்லாம் வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ நீங்க நட்டு வைக்கக்கூடிய மரம் வேம்பு மரம் ஸோ இந்த வேம்பு மரம் கன்றை வந்து உங்களுடைய நட்சத்திர தினத்தன்றோ உத்திரட்டாதி என்றோ அல்லது சனிக்கிழமை என்றோ நீங்க தாராளமாக நட்டு வைக்கலாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சக ஊழியரால் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அல்லது தொல்லை பண்ணிட்டே இருக்காங்க பக்கத்துல ப்ரமோஷன் கிடைக்க விடாம ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்க அலுவலகத்துல போயிட்டு இருக்குன்னா நீங்க தாராளமா இந்த மரம் கன்று நட்டு வைத்தீங்கன்னா அந்த பிரச்சனையில இருந்து சால்வ் பண்ணி வெளியே வந்துடலாம் ஸோ அதுக்கடுத்து இடமாற்றம் சார்ந்து முயற்சி செய்யறவங்க வெளிநாட்டுக்கு போகணுன்னு எண்ணிகிட்டு இருக்கவங்க இரும்பு வியாபாரம் செய்கிறவங்க கிரனைட் கற்கள் கருங்கற்கள் வியாபாரம் செஞ்சிட்ருக்கவங்க இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இந்த வேம்பு மர கன்று வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுக்குது ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம் ஸோ பனிரெண்டு காரங்களுக்கும் சரி எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும் இதெல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம் ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்